அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். 200 ரூபாங்க, அதெல்லாம் கிடையாது, வெறும் 10 ரூபாங்க அப்படின்றது போல் ஒரு சம்பவம் தமிழில் நடந்திருக்குது. அது என்ன சம்பவம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாட்டில் மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அலைகடலென திரண்டு அண்ணன் வீட்டு பக்கத்தில் சலூன் கடை முற்றுகையிட்டிருக்காங்க. வீடு தெரியலனா என்னடா பண்ணுறது உங்களை அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, அதெல்லாம் தாண்டி ஒரு ஃபன் என்னென்னா, 10 நாள் 20 நாள் அப்படியே புலம்பி தீர்த்து அண்ணன் வீட்டை முற்றுகையிட போகிறோம் வழியாங்க பெரியாரிய தோழர்களே தொண்டர்களேன்னு சொல்லி அலைகடலென திரண்டு வந்த கூட்டத்தை, வேனில் இடம் இருக்குப்பா 5 பேர் ஏறுங்கப்பா எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்கிற அளவு கூட்டம் கூட்டியிருங்க. மண்டபத்தில் கூட்டியிருக்காங்க. சைடில் போட்டோ போடுறேன் பாருங்கள். மொத்தத்தில் 50 பேர் தான். இந்த கூட்டத்தை வச்சு தான் இணையதளத்தில் கதறிக்கிட்டு இருந்திருக்காங்க இந்த 200 பாய்ஸ். 200 ஓபிகள்லாம் சும்மாவா? அது என்னப்பா 200 ஓபிகளுக்கு முன்னாடி 10 ரூபா தான் அப்படின்னு சொல்லி அது என்ன மேட்டர்னு கேட்டீங்கன்னா, நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை போட்டு விட்றோம், ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு பின் பண்ணி விட்றோம் பாருங்கள். ஒரு வெப்சைட் தொடங்கியிருக்கோம், உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். நாம் மீடியா அப்படின்ற பேரில் தொடங்கியிருந்தோம். இந்த வெப்சைட்டில் நீங்கள் விளம்பரம் பண்ணணும்னா ஒரு விளம்பரத்துக்கு ஒரு நாளைக்கு, அதாவது 24 ஹவர்ஸுக்கு வெறும் 10 ரூபா தான். ஒரு டீயோட காசில் உங்களோட பிஸ்னஸை விளம்பரம் பண்ணிக்க முடியும். விளம்பரம் பண்ணால் வெப்சைட்டுக்கு போங்க, கிளிக் பண்ணுங்கள், அதில் அட்மின் பேஜ் இருக்கும், ப்ளீஸ் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் விளம்பரம் பண்ணணும்னு சொல்லிங்க, அட்மின் பேஜில் அப்படின்னு செய்யுங்க, ரெக்வஸ்ட்டை போடுங்க, நம்ம அட்மின் வெரிஃபை பண்ணுவாப்பில், விளம்பரத்தை சரி பார்ப்பாங்க, பேமெண்ட்டு போடுங்க, விளம்பரத்தை போட்டு விட்ருவாப்பில். எந்த ஒரு மீடியாவிலையுமே 10 ரூபாய்க்கு விளம்பரம் பண்ண முடியாது. இன்னும் சொல்லப்போனால் யூடியூப்பில் நீங்கள் விளம்பரம் பண்ணணும், கூகுளில் விளம்பரம் பண்ணணும்னாலே இந்த ப்ரைஸில் ஒரு நாளைக்கு விளம்பரம் பண்ணி தர மாட்டான், நாம் பண்ணித்தரோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், பிஸ்னஸ் சப்பார்ட். இப்போ அரசியலுக்குள்ள வருவோம். இந்த அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக அலைகடலான திரண்டு அந்த கூட்டங்கள் ஒரு மண்டபத்துக்குள்ளே, அது சின்ன ஒரு மண்டபத்துக்குள்ளே மொத்தத்தில் ஒரு 50 பேர் கூட்டிருக்காங்க. மொத்தம் 50 பேர், பெரியார் இயக்க தோழர்கள் 32 இயக்கம். நிலைமை இப்படி போய்கிட்டு இருக்குங்க, நிலைமை இப்படி போயிட்டு இருக்கு. இந்த 50 பேரும் பேசுகிற பேச்சுக்க பார்த்தேன்னா அண்ணன் seeman அவர்களை ஒருமையில் பேசுகிற ஒரு முதல்வர் வேட்பாளர், ஒரு கட்சியின் தலைவர், 8.22% வாக்கு சதவீதத்தை தன் கைவசம் வச்சிருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவர் அப்படின்ற ஒரு ரெஸ்பெக்டே கிடையாது. இஷ்டமேனிக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு அசிங்கப்படுத்தி பேசுகிறது இந்த ஈர வெங்காய குரூப்புகள். இந்த ஈர வெங்காய குரூப்புகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. அண்ணன் seeman அவர்கள் வீட்டை இவர்கள் முற்றுகையிட்டது சரின்னு நினைக்கிறீங்களா? இல்லை வீட்டை முற்றுகையிடலை, பக்கத்தில் இருக்க சலூன் கடையை முற்றுகையிட்டிருக்காங்க, அந்த நடவடிக்கைகள் சரின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, கருத்து சுதந்திரம் இந்தியாவில் பாதுகாக்கப்படணும், இந்த மாதிரி களவாணிகள், அதாவது எங்களை பற்றி கருத்தே சொல்லாத அப்படின்றது போல் செயல்படக்கூடிய இந்த மாதிரி களவாணி கூட்டத்தை கொஞ்சம் கண்டித்து வைக்கணும் அரசாங்கம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் அந்த வந்த களவாணி கூட்டங்கள் கருப்பு சங்கிகளுக்கு ஃபுல்லாக அவங்க மேலாம் வழக்கை போட்டு விட்டாங்க. கண்டிப்பாக அந்த வழக்கு தொடர்ந்து நடக்கணும்.
அந்த காலம் முழுக்க அண்ணன் seeman வீட்டை முற்றுகையிட்டதுக்காக வழக்கு அப்படின்றதுக்கு அந்த அந்த எண்ணத்தோடய அவங்க அலையணும். அதை நான் விரும்புகிறேன். தமிழ்நாடு அரசு உண்மையில அதை பாராட்டலாம். ஒரு பக்கம் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்து ஒரு பக்கம் வழக்கையும் போட்டு விட்டுருச்சு. சரி, வாழ்த்துக்கள். எது எப்படியோ இந்த கருப்பு சங்கி கூட்டங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதை விட முக்கியம், 10 ரூபாய்க்கு நம்ம விளம்பரமே கொடுக்குறோம் ஒரு நாளைக்கு. உங்களோட நண்பர்கள் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, என்ன பிஸ்னஸாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு ஃபேன்சி ஷாப் வச்சுருக்கீங்க, ஒரு டிஷர்ட் ஷாப் வச்சுருக்கீங்க, ஒரு LIC ஏஜெண்ட்டாக இருக்கீங்க, ஒரு கார் மார்க்கெட் பண்ணுறீங்க, என்ன ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்கனாலும் அதை விளம்பரப்படுத்தின்னு வச்சிங்கன்னா நமக்கு நாமே ஊடகமாக இருப்போம்னு அரசியலில் ஊடகம் எடுத்துக்கிட்டது போல் நம்முடைய வியாபாரங்களை விளம்பரப்படுத்துறதுக்கான விளம்பர யுக்தியை நாமளே எடுத்துக்கிடுவோம். குறைஞ்சபட்சம் இதையாவது உங்கள் நண்பர்களிடத்தில் பரப்புங்க. எது நான் பேசின பேச்சே இல்லை, நம்முடைய வெப்சைட் இருக்குது, 10 ரூபாய்க்கு விளம்பரம் போட்டுக்கலாங்கிறத பரப்புங்க. நீங்கள் யாராவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் உங்கள் நண்பர்கள் படிச்சுட்டு இருக்காங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஏதாவது மார்க்கெட்டிங் பண்ணுறாங்கன்னா அந்த நண்பர்களுக்கு நம்மளுடைய வெப்சைட்டை பரிந்துரை பண்ணுங்கள். ஏம்னு கேளுங்களேன், இன்றைக்கி வந்து சாதாரணமாக இப்போ நம்ம ஒரு ஆப் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பை ப்ரமோட் பண்ணுறதுக்கு ஒரு சாதாரணமாக இருக்க ஒரு யூடியூப் சேனல் கேட்குறேன், மொத்தத்தில் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் தான், நம்மளோட சப்ஸ்கிரைபர் கூட இருக்க சேனலில் கேட்குறேன், 20,000 ஜி அப்படின்றாங்க. 20,000 அட்வான்ஸாக 10,000 ரூபா போட்ட பிறகு சாம்பிள் வீடியோஸ் நமக்கு அனுப்புவாங்களாமா, லிஸ்டட் போட்டு அனுப்புவாங்களாமா. அடுத்து 10,000 போட்ட பிறகு தான் வீடியோ பப்ளிக் பண்ணுவாங்களாம். இப்படி போயிட்டு இருக்குது விளம்பர காசு. துட்டு இப்படி சம்பாதிக்கிறாங்க. நான் 10 ரூபாய்க்கு தரேன். சரி, கூவி கூவி வியாபாரம் பார்க்க வேண்டியிருக்கல, நிலைமை அப்படி போயிடுச்சு. சரி, நன்றி, வணக்கம்.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.